திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் வீரசோழபுரம் அருள்மிகு ஸ்ரீ ஏரிமுண்டி கருப்பண்ண சுவாமி திருக்கோவில் அமாவாசை குழுவினர் மற்றும் சின்னாண்டிகுல பங்காளிகளின் சார்பாக பொது பொங்கல் விழா, முப்பூஜை மற்றும் அபிஷேக ஆராதனை விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 25ஆம் நாள் 11/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறவுள்ளது. 11/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் 3 மணிக்கு பாப்பினி பெரியநாயகி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், மாலை 5 மணிக்கு வீரசோழபுரம் ஸ்ரீ அடஞ்சார் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், மாலை 6 மணிக்கு ஸ்ரீ ஏரிமண்டி கருப்பணசாமிக்கு பொங்கல் வைத்தலும், இரவு 7 மணிக்கு அபிஷேக ஆராதனை மற்றும் முப்பூஜையும் நடைபெறவுள்ளது. 12/11/2025 புதன்கிழமை பகல் 12 மணிக்கு மேல் கோவில் மண்டபத்தில் சைவ அசைவ விருந்தும் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக, இறைவன் அருள் பெறுக. அன்போடு அழைக்கும் வீரசோழபுரம் சின்னாண்டிகுல குடிப்பாட்டு சொந்தங்கள், அமாவாசை குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி.
வணக்கம் pachaitamilan நேயர்களே. இன்னைக்கு இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, சமீபத்தில் மாரி செல்வராஜ் இயக்கிய பைசன் திரைப்படம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த படம் வந்து ஆரம்பத்திலிருந்தே வெளிவந்ததிலிருந்து ஒரு சர்ச்சைக்குரிய படமாக இருக்குது. காரணம் என்னன்னா, இரண்டு சமுதாய தலைவர்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலை அந்த படத்தில் அழகாக தோலுரித்து காட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலே நடந்த ஒரு ஜாதியினருக்கும் இன்னொரு ஜாதியினருக்கும் ஏற்பட்ட மோதலில் இரண்டு தலைவர்கள் மோதிக்கொள்கிறார்கள், ஒருத்தரை ஒருத்தர் தாக்கிக் கொள்கிறார்கள். இதுதான் கதை. இப்போ அந்த படம் வந்ததோ இல்லையோ, இன்னைக்கு அந்த படத்தில் நடந்த சம்பவம் மாதிரி தூத்துக்குடியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம்.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
அதாவது பைசன் திரைப்படத்தில் இரண்டு பேர், இரண்டு ஜாதிய தலைவர்கள் காட்டுவாங்க. ஒருத்தர் வேற ஒரு ஜாதியாக இருப்பாங்க, இன்னொருத்தர் இன்னொரு ஜாதியாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஏற்பட்ட மோதலில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டி கொள்வாங்க, தாக்கி கொள்ளுவாங்க. ஒரு ரணகலமான அந்த படத்தை காட்டுவாங்க. இந்த படம் வெளிவந்ததுலேருந்து என்ன ஆச்சுன்னா, இரண்டு ஜாதிய, அதாவது இரண்டு ஜாதிக்கு உட்பட்ட இளைஞர்கள் தான் ஒரு ஹீரோவாக நினச்சிக்கிட்டு அவங்க வந்து சில பிரச்சனைகளை கிளப்பிட்டு இருக்காங்க. சமீபத்தில் தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா, அதாவது தூத்துக்குடியில் மேலச்சண்முகபுரம் அந்த ஏரியாவில் இருந்த தனசிங், அவருடைய மனைவி சசிகலா, அவங்களுடைய பையன் வந்து பிரேம்நாத், பிரதீப், ஒரு தங்கை பிரபாவதி, இவங்க ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் முதல் வார்டு என்று சொல்லக்கூடிய பண்டாரம்பட்டிங்கிற ஒரு ஏரியா. அந்த ஏரியாவில் ஒரு இடம் வாங்கி வீடை கட்டி அங்கே குடியேறுறாங்க. பிரபாவதிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க ஒரு வீட்டில் இருக்காங்க. அதே மாதிரி பிரேம்நாத் அவரு ஒரு வீட்டில் தனியாக இருக்கார். பிரதீப் அவங்க அம்மா அவங்க தனியாக இருக்காங்க. தனசிங் வந்து ஏற்கனவே காலமாயிடுறாங்க. இவங்க இந்த குடும்பம் தான் ஒரு 3 வீட்டில் அங்கே இருக்கிறாங்க. அந்த பண்டாரம்பட்டியில் தேவேந்திர குல வேளாளர் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதிகமாக இருக்கிறாங்கன்னா அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. அது கூட இந்த 3 பேர் இந்த குடும்பம் அங்கே இருக்கிறாங்க. அப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊரில் ஒரு கோயில் திருவிழா நடக்குது. கோவில் திருவிழால அங்கே உள்ள இளைஞர்கள்லாம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த ஊரில் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் சிலர் வந்து மது, கஞ்சா, சில போதைப் பொருட்கள், இப்போ தான் தமிழ்நாட்டில் தான் போதைப் பொருட்கள் தான் சர்வசாதாரணமாக கிடைக்குது இல்லையா? நடமாட்டம் அதிகமாக தானே இருக்குது. கிராமங்களில் கூட நகரங்களில் விற்கக்கூடிய அந்த போதைப் பொருட்கள் இன்றைக்கி கிராமத்துலலாம் கிடைக்குது. அந்த அளவுக்கு மது போதை வந்து இன்றைக்கி மது மட்டும் இல்லை, இந்த கஞ்சா மற்ற போதைப் பொருள்லாம் இன்றைக்கி சாதாரணமாக கிடைக்குது. அதை பயன்படுத்தின அந்த அந்த இளைஞர்கள் அங்கே ஜாலியாக இருக்காங்க. அப்போ நாடார் சமுதாயத்தை சேர்ந்த அந்த பிரதீப்பு பிரேம்நாத் 2 பேரும் பைக்கில் வர்றாங்க. வந்த உடனே இவங்க வந்து பைக்கை மறித்து, ஏ சானா பையில இங்கே உனக்கு என்னடா வேலை, எங்கள் கோயிலில் திருவிழா நடந்துட்டு இருக்கு, நீ ஏன் இந்த பக்கம் போற? அதாவது அந்த வழியாக தான் போகணும் வரணும், அதுதான் வழி அந்த ஊருக்கு. இவங்க ஏதோ ஒரு வேலையாக போகிறாங்க. பேசின உடனே இவங்களுக்குள்ள சண்டை வருது, வாக்குவாதம் வருது. இவன் பைக்கை எட்டி உதைக்கவும் இவங்க இறங்கவும் அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம், கைகலப்பாகுது. கைகலப்பு ஆன உடனே அவங்க அண்ணன் பிரேம்நாத்தை அங்கே இருக்கிற இளைஞர்கள் சிலர் வந்து அருவாளால் வெட்டுறாங்க. வெட்டின உடனே இவங்க காயம்படுது. காயத்தோட என்ன பண்ணுறாங்க, நேராக அப்படியே வந்துடுறாங்க. வந்து நேராக சிப்காட் காவல் நிலையம் தான் அந்த எல்கைக்கு உட்பட்டது, சிப்காட் காவல் நிலையம். அங்கே போய் இவங்க புகார் அளிக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு இருந்தோம், இந்த மாதிரி இவங்க பசங்க வந்து எங்களை வழிமறித்து தாக்குறாங்க, அவங்க மேலே நீங்கள் புகார் நான் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு புகாராக கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இவங்க ஹாஸ்பிட்டலில் போய் மருத்துவம் பார்த்துட்டு வந்துடுறாங்க. இதற்கிடையில் இந்த காவல்துறையினர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள சம்மந்தப்பட்டவங்கள கூப்பிட்டு விசாரணை பண்ணணும். அதுதானே ஒரு காவல்துறையோட ஒரு நியாயம். ஆனால் இவங்க புகார் வாங்கினதோடு சரி, அதுக்கு பிறகு இவங்க வந்து அந்த பசங்களை அந்த இளைஞர்களை கூப்பிட்டு கண்டிக்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. இவங்க திரும்ப போய் கேட்குறாங்க, என்ன சார் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோமே, நீங்கள் ஒன்றுமே ஆக்ஷன் எடுக்கலையேன்னு கேட்குறான். இல்லைப்பா, இப்போ நான் வந்து நீ கம்ப்ளைண்ட் கொடுக்குற, நான் வாங்கிக்கிறேன், அவங்கள போய் நான் போய் ஏதாவது நான் கேட்குறேன்னு வச்சுக்கோயேன், அவங்க திரும்ப ஓ மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அவங்க எங்கள் சமுதாயத்தை பற்றி எங்கள் ஜாதியை பற்றி இழிவாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நான் உங்கள் மேலே PCR case போட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுவேன். அதாவது வன்கொடுமை சட்டம் உங்கள் மேலே பாயும் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க சமாதானப்படுத்தி காவல்துறை 2 பேரையும் சமாதானப்படுத்தி நீங்கள் போங்கப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க அனுப்பி விட்டுறாங்க. வந்துடுறாங்க. இவங்களும் சரி வழக்கம் போல் வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யார் இந்த பிரதீப்பும் பிரேம்நாத்தும் அவங்க வீட்டிலேயே அந்த நம்ம இன்வெர்டருக்கு அந்த பேட்டரிக்கு தண்ணி ஊற்றுவாங்க. அது ஒரு கெமிக்கல் தண்ணி இருக்கும், அதை தான் அவங்க தயாரிக்கிறாங்க. அந்த கெமிக்கல் தண்ணியை தயாரித்து தான் அவங்க விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இது அவங்களுடைய தொழில். 2 வருஷம் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக போயிட்டுருக்கு. இவங்களும் தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் அவங்க பாட்டில் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதற்கிடையில் இந்த பைசன் திரைப்படம் வந்துச்சு இல்லையா? இந்த பைசன் திரைப்படத்தில் பார்த்த உடனே அந்த இளைஞர்கள்லாம் அந்த படத்தை பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு உடம்புல ஒரு முறுக்கு ஏறுது. ஆஹா, நம்ம அதில் வந்து பசுபதி பாண்டியன் அப்படின்னு ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவுடைய ஒரு தலைவர், இங்கே வந்து வெங்கடேச பண்ணையார் நாடா சமுதாயத்தை சேர்ந்தவுடைய தலைவர், 2 பேர் இவருக்கு வந்து மோதல் வரும். இதில் இந்த பசுபதி பாண்டியன் ஆட்கள் வந்து இவங்கள அவங்கள வெட்டுறதும், இவங்களுடைய ஆட்கள் அவங்கள வெட்டுறதும் அப்படிதான் நடக்கும். இதை பார்த்த உடனே இவங்களுக்கு ஒரு ஹீரோயிசம் மனசுக்குள்ள வருது. வந்த உடனே இந்த மனசுல இருக்குது. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது கடந்த 26ஆம் தேதி பிரதீப் பிரேம்நாத் அவங்களுடைய சகோதரி இருக்காங்க பாருங்க, பிரபாவதி, அவங்க குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. கொண்டாடும் போகும்போது அவங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரங்க தூத்துக்குடியிலேருந்து 2 பேர் வர்றாங்க. அசோக்குமாரும் இன்னொருத்தரும் உள்ள ஊருக்குள்ளே வராங்க. வந்து இவங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இதை அந்த கோயில் பக்கத்தில் இருந்து இந்த பார்த்த அந்த இளைஞர்கள் இருக்காங்க பாருங்க, மாற்று சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள், என்னடா எவனோ ஊர்ல இருந்து வெளியூர்ல இருந்து உள்ள வரான், என்ன ஏதுன்னு 10-20 பேர் சேர்ந்து இவங்க வீட்டுக்கு வராங்க. பிரேம்நாத் வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க, கூப்பிட்றாங்க, யாரா வந்தது ஊருக்கு, யார் இவங்க, எதுக்கு இங்கே வந்திருக்காங்கன்னு மிரட்டுறாங்க. உடனே இவங்க சத்தம் கேட்டு வெளியே வந்து கேட்குறான், என்ன விஷயங்க அப்படின்னு. இவங்க யாருங்க என்ன, இல்லைங்க என் குழந்தைக்கு நாங்கள் வந்து பிறந்தநாள் கொண்டாடுறோம், கேக் கட் பண்ண போகிறோம், அதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு உடனே, பார்த்துக்கோ எதுவும் பிரச்சனை வரக்கூடாது, ஏதோ வந்துச்சுன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோன்ட்டு அதில் 20 பேரில் 10 பேர் போயிடுறாங்க. மீதி 10 பேர் வெளியே நின்றுட்டு, வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஏன்னா காரணம் என்னன்னா, அவங்க வந்து கஞ்சா மது அருந்திட்டு போதையில் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு தெரியல. அவனை விடக்கூடாதுடா, அவன் எப்படா சானா பையன் இங்கே வந்து நம்ம ஊரில் வீடை கட்டலாம், இப்படி வீடை கட்டி அவங்க இங்கே இருக்கலாம், குடி போயிடலாம், அவங்கள முதல்ல ஊரை விட்டு காலி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க சத்தமாக. இதை பார்த்த உடனே அவர் பிரேம்நாத் வெளியே வர்றார். வெளியே வந்துட்டு என்னப்பா கூச்சல் போட்டுட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் கேட்குறான். என்னடா கேட்குற சானா பையில அப்படின்னு சொல்லி அவனை சட்டையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போய் அவனை அடிக்கிறாங்க.
10 பேர் முதல்ல வெளியே போயிட்டாங்க இல்லையா, அவங்க தள்ளி நிற்காங்க. இவங்க இந்த 10 பேர் இவனை இடிச்சுட்டு போய் அடிக்கிறாங்க. அடித்த உடனே சத்தம் கேட்டோடனே என்னடா சத்தம் கேட்குதுன்னு தம்பி பிரதீப் வெளியே ஓடி வராப்புல. வந்து பார்த்தா அண்ணன் அடிக்கிறாங்க. இவன் போய் எதுக்கு நிறுத்துங்க, எதுக்குங்க அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாப்புல. கேட்டவொடனே அவனை விட்டுறாங்க. அண்ணனை விட்டுட்டு தம்பியை பிடிச்சி அடித்து வெட்டுறாங்க. அருவாள் எடுத்து வெட்டுறாங்க. தலையில அடி வெட்டுப்பட்டிருக்கு. திரும்ப அடுத்து வெட்டப்படும் போது கையை வச்சு தடுத்திருக்காப்புல. தடுத்ததுல கை விரல்கள்லாம் வெட்டு. இப்படி வெட்டின உடனே அதுக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனையான உடனே இவங்க 2 பேரும் அப்படியே நேராக வெளியே வந்துடுறாங்க. வந்துட்டு நேராக ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதே சிப்காட் காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. போய் இந்த மாதிரி பிரச்சனைங்க, நாங்கள் பேசாம தான் இருந்தோம், இவங்க வந்து வீணா வந்து எங்கள் அண்ணனை அடிக்கிறாங்க, நான் என்னையை போட்டு இழுத்து போட்டு வெட்டுறாங்க அப்படின்னு ஒரு புகார் கொடுக்குறாங்க. இவங்களும் புகாரை வேண்டாம் வெறுப்பாக வாங்குறாங்க, வாங்கி வச்சுக்கிறாங்க. எந்த வித ஆக்ஷனும் எடுக்கலை. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அவங்க தங்கச்சியெல்லாம் வந்து பார்க்குறாங்க. காயத்தில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே இவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, 2 நாள் கழித்து காவல்துறை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சரி உங்களுக்கெல்லாம் குணமாயிட்டு நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்க எங்கே அட்மிட் ஆனாங்கன்னா தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவங்க அட்மிட் ஆகியிருக்காங்க. காவல்துறை அங்கே போய் அவங்களே காவல்துறையினரே அங்கே டாக்டர்கிட்ட பேசி இவங்க டிஸ்சார்ஜ் அதுக்கு ஒரு சீட் கொடுப்பாங்க, அது இருந்தால் தான் நம்ம வெளியே வர முடியும். காவல்துறையே அந்த டிஸ்சார்ஜ் சீட்டை வாங்கி இவங்களை வெளியே அனுப்புகிறாங்க. நீங்கள் போங்க, சரியாயிடுச்சு, வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு பயப்படுறாங்க ஊருக்குள்ளே. ஏன்னா ஒரு பிரச்சனை வெட்டுக்குத்து வந்தே இருக்குது, திரும்பி அங்கே போனால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும்ன்ட்டு அவங்க அங்கே போகாமல் இருக்கிறாங்க. காவல்துறை இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு பார்க்குறாங்க. காவல்துறை நடவடிக்கை எடுக்கலை. திரும்ப வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது சொல்கிறாங்களே தவிர காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கலை. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிரேம்நாத்தும் பிரதீப்பும் பிரேம்நாத்தும் ஏற்கனவே tamilnadu நாடார் பேரவையில் உறுப்பினராக இருக்கிறாங்க. பிரேம்நாத் வந்து இணை செயலாளராக இருக்கிறாரு. பிரதீப் வந்து tamilnadu நாடார் பேரவையில் துணை செயலாளராக இருக்காரு. இவங்க தகவல் வந்து தலைமைக்கு சொல்றாங்க, இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொன்ன அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய tamilnadu நாடார் பேரவையுடைய மாநில வழக்கறிஞர் தலைவர் ஜெயச்சந்திரன், அவர் ஏற்கனவே லாயர். அவர் வந்து நிறையா நம்ம சமுதாயத்துக்காக நிறையா, அதாவது கட்டணம் இல்லாமல் குறைந்த கட்டணத்தில் அவங்களுக்கு வர்ற கேஸுகளெல்லாம் வழக்காடி வெற்றி பெற்று கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் ஜெயச்சந்திரன்கிறவர். அவர் நம்ம tamilnadu நாடார் பேரவையில் மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைவராக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி மண்டல செயலாளராக சிவாங்கிறவங்க இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இதை கேள்விப்பட்ட உடனே என்னென்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இவங்களை கூப்பிட்டுட்டு காவல்துறைக்கு போகிறாங்க. காவலரை சந்திக்கிறாங்க, கேட்குறாங்க, மனு கொடுத்துருக்காங்க, புகார் கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை, எஃப்ஐஆர் போடலை, எதுவுமே பண்ணலைன்னு இவங்க கேட்குறாங்க. எங்கள் பேரவையை சேர்ந்தவங்க தலைவர் nrdhanapalan இதை கேள்விப்பட்ட உடனே இவங்க ரெண்டு பேரையும் உடனே ஸ்டேஷனுக்கு போய் இது என்ன ஏதுன்னு பாருங்க அப்படி அனுப்பி விட்ருக்காங்க, நாங்கள் வந்திருக்கோம், என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, ஏன் அவங்களை நீங்கள் கைது பண்ணலன்னு கேட்குறாங்க. அவங்க உளத்துறாங்க, இல்லை நாங்கள் பண்ணிடுறோம் போட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்களுடைய வற்புறுத்தலில் ஸ்டேஷனில் என்ன பண்ணுறாங்க, ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க, முதல் தகவல் அறிக்கை போடுறாங்க. அதில் வந்து கொலை முயற்சி, அதாவது அவனை கொல்ல போகிறாங்கன்னு வெட்டுக்குத்து அருவாளெல்லாம் குத்திட்டு வந்து வெட்டுக்குத்து நடந்திருக்கு. 307 தானே கேஸ் போடணும், ஆனால் அவங்க அதை போடலை, சும்மா சாதாரணமாக ஒரு அடிதடி கேஸாக போட்டு நாங்கள் போட்டோம் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. ஆனால் ஒரு எஃப்ஐஆர் போட்டால் அது வந்து இணையதளத்தில் அது பதிவிறக்கம் பண்ணணும். இவங்க போட்ட எஃப்ஐஆர் பதிவிறக்கம் பண்ணலை. திரும்ப ஜெயச்சந்திரனும் சிவாவும் அங்கே போய் கேட்குறாங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க இணையதளத்தில் வரலையேன்னு கேட்கும்போது அப்புறம் ஒரு அழுத்தம் கொடுத்த உடனே அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடுறாங்க. போட்ட உடனே இவங்க கேட்குறாங்க, அது எப்படி சார் கொலை முயற்சி நடந்திருக்கு, நீங்கள் 307 போடாமல் வெறும் அடிதடின்னு போட்டு எஃப்ஐஆர் போட்டு க்ளோஸ் பண்ணுறீங்களே, என்ன விஷயம் சார்? அப்படியே போட்டிருந்தா கூட நீங்கள் அந்த குற்றவாளிகளை, அது யாருன்னா 3 பேர், அஸ்வின், பரத், முத்தமிழ், இந்த 3 பேரும் தான் அந்த அவங்கள போட்டு அடிச்சிருக்காங்க, வெட்டியிருக்காங்க. குற்றவாளி இவங்க 3 பேர் தானே, இவங்களை ஏன் நீங்கள் கைது பண்ணல அப்படின்னு இவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க. யாரு? அட்வொகேட் ஜெயச்சந்திரனும் சிவாவும். அப்போ நாங்கள் பண்ணுறோம், பேசணும் அப்படி இப்படின்னு அவங்க சமாதானப்படுத்தி சமாதானமாக போகலாம் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தயங்குறாங்க. இதுக்கிடையில் அந்த ஊரில் நாட்டாம ஒருத்தர் இருக்கார், வெற்றின்னு பேர். அவருக்கு ஒரு 32 வயது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சம்பவம் நடந்த அன்னைக்கு ஆஸ்பத்திரியில் இவங்க ரெண்டு அட்மிட் ஆகிடுறாங்க. அவர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தால் அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க அந்த பிரபாவதி இருக்காங்க, அவங்க வீட்டுக்காரர் இருக்காங்க, 3 பேர் இருக்கிறாங்க. வெற்றிங்கிறவர் வந்து, நீங்கள் எப்படி நீங்கள் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எப்படி நீங்கள் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகலாம், முதல்ல அவங்கள கேஸை வாபஸ் வாங்க சொல்லிட்டு வீட்டுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு இவர் சொல்கிறார். யார்? இந்த ஊரோட நாட்டாம வெற்றிங்கிறவர். நாட்டாமைக்கு என்ன வேலை ஊரில்? இந்த மாதிரி ஏதாவது தவறு நடந்தால் இரண்டு பக்கமும் விசாரித்து என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு தீர்ப்பு கொடுக்கணும், அவங்கள பிரித்து விடணும், அல்லது விலக்கி விடணும், அல்லது சமாதானப்படுத்தணும். அதுதானே ஒரு நாட்டாமையுடைய வேலை. இவர் இந்த பிரதீப்பு அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அம்மாவையும் அவங்க தங்கச்சியையும் அந்த அவங்க பிரபாவதியுடைய ஹஸ்பண்டையும் மிரட்டுறாரு. இது ஒரு நாட்டாமை பண்ணக்கூடிய வேலையா அது? மிரட்டி கேஸை வாபஸ் வாங்குங்க அப்படின்னு கேட்குறாரு.
அது மட்டும் இல்லாமல் கடந்த 2 ஆண்டுக்கு முன்னாடி இந்த கோயில் திருவிழா வச்சு இவங்க தாக்குனாங்க இல்லையா, அப்பவே சொல்லியிருக்காங்க, நீ இடத்த காலி பண்ணிட்டு பேசாமல் தூத்துக்குடிக்கு போயிருங்க, இருக்காத, இருந்தீங்கன்னா அவங்க பிரச்சனை தான் வந்துட்டே இருக்கும்னு சொல்றாங்க. அதே கருத்தை இப்போ நாட்டாமே சொல்றாரு. எதுக்கு நீங்க இங்க இருக்கீங்க, நீங்க 3 வீடு தானே, 3 வீடு தானே இங்கே இருக்கு, இந்த வீடை வித்துட்டு பேசாம நீங்க போயிருங்க. அப்படியே நீங்க வீடை வித்தா கூட எங்கிட்ட தான் நீங்க வீடை கொடுக்கணுமே தவிர வேறு சமுதாயத்தினருக்கு யாருக்கும் நீங்க கொடுக்கக்கூடாதுன்னு அவரும் நாட்டாமே மட்டும் இல்லை, அந்த ஊரில் உள்ள இளைஞர்கள் அப்படிதான் மிரட்டுறாங்க அவங்கள. இதையெல்லாம் மிரட்டையெல்லாம் தாங்கிட்டு சமாளிச்சுட்டு தான் அவங்க இத்தனை வருஷமா அந்த ஊர்ல வாழ்ந்திருக்காங்க. ஆனா இப்படி உயிருக்கு ஆபத்தா வரக்கூடிய காலகட்டம் நெருங்கி இருக்கு. ஆனா இதுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய சிப்காட் காவல்துறையினர் இவங்களுக்கு ஆதரவா இல்லாம அந்த தேவேந்திர குல சமுதாயத்துடைய இளைஞர்களுக்காக சப்போர்ட் பண்ற மாதிரி என்ன சொல்றாருன்னு தெரியுமா? எதுக்குங்க நீங்க அங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, பேசாம வந்த வரைக்கும் வீடை வித்துட்டு பேசாம தூத்துக்குடி பக்கம் போயிருங்க அப்படின்னு காவல்துறை சொல்றாரு. இதை காவல்துறை சொல்வதற்கு என்ன நியாயம் இருக்கு? ஏங்க, அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச வீட்டை இன்னைக்கு அங்க ஊர்ல அந்த செண்டு வந்து 7 லட்சம் போகுதான் ஒரு செண்டு. இவங்க ஒரு செண்டுக்கு 10,000 தருவேன், நீ என்கிட்ட கொடுத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி இந்த ஊருக்காரங்க பேசுறாங்க. இதுல என்னங்க நியாயம் இருக்கு? 7 லட்சம் 8 லட்சம் பணம் எங்க இருக்கு? அதை போய் 10,000க்கு கொடுத்து அடிமாட்டு விலைக்கு விற்கிறதுக்கு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு காவல்துறையும் சம்மதிச்சுட்டு நீங்க அதை வித்து கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கன்னா இது என்ன நடக்குது? இது ஆட்சியில என்னதான் நடக்குது? காவல்துறை அப்படி என்ன அவங்க மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இருக்காங்க? இது சம்பந்தப்பட்ட நம்முடைய அட்வொகேட் ஜெயச்சந்திரன், நம்ம மண்டல செயலாளர் சிவா, டிஎஸ்பியை பார்த்துருக்காங்க, எஸ்பியை பார்த்துருக்காங்க, ஏசியை பார்த்துருக்காங்க, எல்லாட்டையும் போய் முறையிட்டு இருக்காங்க. அவங்க நாங்கள் போய் பார்த்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் சொல்கிறாங்களே தவிர அதுக்கப்புறம் அவங்க என்ன ஸ்டெப் எடுத்த மாதிரி இல்லை. ஏசி என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து டிஎஸ்பிக்கு தகவல் சொல்லியிருக்கோம், அவங்க விசாரிச்சுட்டு என்னங்க மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கலை, எந்தவித முன்னேற்றமும் இல்லை. இவங்க உயிருக்கு பயந்து போய் ஊரை விட்டு வெளியே தூத்துக்குடியில் எங்கேயோ தங்கியிருக்காங்க. ஊருக்குள்ளே போக அச்சப்படுறாங்க. ஏன்னா அவங்க சசிகலா அந்த பையனோட அம்மா வந்து பாவம் கண்ணீர் விட்டு கதறாங்க. இப்போ இதை பார்த்த உடனே tamilnadu நாடார் பேரவை சார்பாக இந்த பிரச்சனையை பேசணும்னு இவங்க எல்லாம் மற்ற சமுதாய நம்மளுடைய நாடார் அமைப்புகள் எல்லாரும் ஒன்று திரண்டு மிகப்பெரிய ஒரு இதாக கொண்டு போகணும், சமுதாயத்துக்கு ஒரு பெரிய பேரிழப்பாக நடந்துட்டு இருக்கு, இதுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு பல அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து 2 நாளைக்கு முன்னாடி பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்காங்க.
தூத்துக்குடி பிரஸ் கிளப்பில் சந்திச்சு அவங்க தன்னுடைய கருத்துக்களை வலியுறுத்துறாங்க. ரமேஷும் அங்கே கலந்துருக்கிறாரு. அவர் ஏதோ ஒரு தூத்துக்குடிக்கு ஒரு வேலையாக போனவர், இவங்க கூப்பிட்டுருக்காங்க. அந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு அவர் வந்திருக்காரு. tamilnadu நாடார் பேரவையை வந்து கலந்துக்கிறாங்க. kamarajar லட்சிய பேரவையில் அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. இப்படி பல இயக்கங்கள் ஒன்று திரண்டு பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க. பத்திரிகையாளர் சந்திப்பில் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க விளக்கமாக அந்த மாதிரி இருக்குன்ட்டு. மேற்கொண்டு என்ன ஸ்டெப்பும் எடுக்கலை. அந்த அம்மா தன்னுடைய கருத்துக்களை வந்து கண்ணீர் விட்டு கதறாங்க. இந்த மாதிரி இருக்குது, சொந்த ஊரில் எங்களை பிழைக்கிறதுக்கு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க கதறாங்க. அந்த காயப்பட்ட பிரதீப் அங்கே வந்திருக்காரு. அவர் வந்து தன்னுடைய தலையில வெட்டுப்பட்டதையும் கைவிரலில் வெட்டுப்பட்டதையும் சட்டையை கழட்டி முதுவை காட்டும் போது அடிப்பட்ட காயங்கள்லாம் அதில் இருக்குது. எல்லாமே பத்திரிகைக்காரங்க பார்த்தாங்க, பார்த்துருக்காங்க. இதுவரைக்கும் இன்னும் காவல்துறை எஃப்ஐஆரில் 300, அதாவது 307 கொலை முயற்சி வழக்கை பதிவு பண்ணலை. இது பதிவு பண்ணாத பட்சத்தில் இன்னைக்கு tamilnadu நாடார் பேரவை தலைமையில் மற்ற சமுதாய இயக்கங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்பாடு செய்ய போகிறாங்க. இதனால காவல்துறை வந்து தயவு செய்து நேர்மையாக விசாரித்து உண்மையை கண்டறிந்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது 307 வழக்கை பதிவு செய்யணும். செய்வதோடு இல்லாமல் அந்த அவங்களுக்கு ஒரு இழப்பீடு வாங்கி கொடுக்கணும். இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறதுக்கு காவல்துறை வந்து அந்த சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களை கூப்பிட்டு கண்டிக்கணும், தண்டனை வழங்கி கொடுக்கணும். இதில் இன்னொரு சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா, அந்த தேவேந்திர குல வேளாளரில் சில இளைஞர்கள் தான் இவங்க மேலே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் அவங்கள வந்து சீண்டி பார்க்கறது, ஏதாவது பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, ஜாதி பேர் சொல்லி திட்டுறது எல்லாம் நடக்குது. ஆனால் அந்த ஊரில் உள்ள பெரியவர்கள், மற்ற இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், மற்ற குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பிரதீப் குடும்பத்து மேலே ஒரு ஆதரவாக இருக்காங்க. அவங்க மேலே தப்பு இல்லை, இந்த பசங்க தான் போதையில ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க சமுதாயத்து இளைஞர்களை மேலேயே குற்றம் சொல்றாங்க. ஏன்னா இதுக்குள்ள இது மட்டும் இல்லை, அவங்க சமுதாயத்துக்குள்ள பல இந்த இளைஞர்கள் குடிச்சிட்டு போதையில ஏதாவது தகராறு பண்றது, அவங்களுக்குள்ளேயே ஒரு அடிதடி வர்றது, இது நிறைய நடக்கும் போல தெரியுது. அதனால தான் அங்கே அந்த ஊர்ல உள்ள பெரியவங்களே இல்லை இல்லை தப்பு அவங்க மேலே இல்லை, இவங்க மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லி தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் மேலேயே அவங்க வந்து சொல்றாங்க. அப்போ இதுலேருந்தே நம்ம புரிஞ்சிக்க வேண்டாமா? இது வந்து போதையினாலையும் கஞ்சாவினாலையும் அந்த போதையில செய்யக்கூடிய ஒரு செயல் இன்னைக்கு ஒரு இரண்டு சமுதாயத்துக்கிடையே ஒரு மோதலை ஏற்படுத்துது. இதில் அவங்க சொல்லும் போது, அடிக்கும் போது வெட்டும் போது சொல்றான், நான் யார் தெரியுமாடா, பைசன் படம் பார்த்தியா, நாங்கெல்லாம் பசுபதி பாண்டியனோட தம்பிங்கடா, எப்படி பசுபதி பாண்டியன் ஆளை வச்சு ஒருத்தனை வெட்டினாரோ அடிச்சாரோ அதே மாதிரி தான்டா நாங்கள் உங்களை செய்ய போகிறோம், வச்சு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டே அடிச்சிருக்கானுங்க.
எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதாவது பைசன்கிற படம் அது ஒரு படம், அவர் எடுத்திருக்காரு. அவர் மாரி செல்வராஜ் அவர் சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரியே படத்தை காயணித்து கொண்டு போவார், அது அவருடைய வாடிக்கை. ஆனால் இந்த படத்துல ரெண்டு சமுதாயத்தையும் மோதக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு உருவாக்கியிருக்காரு அந்த பைசன்கிற படத்துல. இன்னைக்கு பண்டாரம்பட்டியில நடந்த சம்பவம் வேற ஊர்ல நடக்காதுன்னு என்ன நிச்சயம் இருக்கு? ஒரு படத்தை எடுக்கிறவங்க ஒரு ரெண்டு சமுதாயத்துக்கு இணைத்து வைக்கக்கூடிய ஒரு படமா எடுத்தா பரவாயில்ல. என்னைக்கோ நடந்த ஒரு ஜாதிய மோதலை இன்னைக்கு அதை எடுத்து வெளிச்சம் போட்டு காமிச்சு இளைஞர் மத்தியில ஒரு வெறுப்பை, ஒரு அதிருப்தியை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையை இன்னைக்கு மாரி செல்வராஜ் உருவாக்கியிருக்காரு. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதனால இது வந்து தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய சிப்காட் காவல்துறையினர் இது உடனடியாக முயற்சி எடுத்து எஃப்ஐஆரை ஸ்ட்ராங் பண்ணணும். சும்மா அடிதடி கேஸுங்கெல்லாம் போட்டால் இவங்க விட மாட்டாங்க. அதுக்கு தகுந்த 307 கேஸு கொலை முயற்சி அவங்க பேரில் போடணும். போட்டு சம்பந்தப்பட்ட அந்த 3 பேர், அஸ்வின், பரத், முத்தமிழ் 3 பேரையும் அரெஸ்ட் கைது செய்து அவங்களுக்கு உரிய தண்டனை வழங்கணும். அப்படி அவங்க வழங்காத பட்சத்தில் tamilnadu நாடார் பேரவை தலைமையிலே தூத்துக்குடியில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், போராட்டம் நடத்தக்கூடிய சூழ்நிலையை சிப்காட் காவல்துறையினர் ஏற்படுத்திவிடக்கூடாது. அதை நாங்கள் தெள்ள தெளிவாக சொல்கிறோம். நாங்கள் அங்கெல்லாம் விசாரிச்சுட்டு தான் இருக்கோம் என்னென்ன நடக்குங்கிறத. அட்வொகேட் ஜெயச்சந்திரன் அவர்களும் சிவா அவர்களும் எங்களுக்கு அடிக்கடி அங்கே நடக்கிற சம்பவங்கள்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. நாங்கள் அதை கேட்டுட்டு தான் இருக்கோம். தலைவருடைய காதுக்கும் இந்த செய்திகள் போயிட்டு தான் இருக்குது. அவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க, 2 நாள் டைம் கொடுங்க, அங்கே எஃப்ஐஆரை மாற்றுறாங்களா இல்லையான்னு பார்ப்போம், இல்லையா என்ன அடுத்த ஸ்டெப்பு என்னங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நாங்கள் வந்து அமைதியாக போகக்கூடிய நேரத்தில் அமைதியாக போயிட்டு இருக்காங்க. இதை வந்து வேற மாதிரி அவங்க திசை திருப்பி கொண்டு போகிறதுக்கு முயற்சி நடந்தால் அதையும் சந்திக்க சமுதாயம் தயாராகத்தான் இருக்கிறது என்பதை அங்கே உள்ளவங்க நான் சொல்லலை, அங்கே இருக்கிற எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த நாடார் சமுதாயத்தை சேர்ந்த அமைப்பினரும் அங்கே உடைய தலைவர்களும் அங்கே உள்ள நிர்வாகிகளும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி குட்ட குட்ட எவ்வளோதாங்க குனிய முடியும்? ஒரு அளவுக்கு தான் குனிவாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. இன்னொன்று கேட்குறேன், இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் மீது வந்து இந்த மாதிரி தாக்குதல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்பெல்லாம் அந்த இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், சில தலைவர்கள் இருக்காங்க, கொதிச்சு வந்துருவாங்க உடனே. இது ஒரு சமுதாயம் தானே, இவங்களுக்கு தாக்குதல் நடந்திருக்குல்ல, ஏதாவது ஒரு அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் யாராவது ஒருத்தர் இதுக்கு அறிக்கை விட்டுருப்பாங்களா? அவங்களுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்களா? எல்லாமே வாய் மூடி மௌனமா இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, சில மேலிடத்திலிருந்து அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுது. அதனால காவல்துறையினர் வந்து அவங்க அழுத்தத்துக்கு பயந்து ஒரு சாராருக்காக ஒரு முடிவு எடுத்து இன்னைக்கு இந்த வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. இதை வந்து கண்டிப்பாக வந்து இதை சிப்காட் காவல்துறையினர் இந்த வழக்கை கொலை முயற்சி வழக்காக 307ஆக பதிவு செய்ய வேண்டும் என்பதுதான் சமுதாயத்தினுடைய கோரிக்கை. அது நிறைவேறுதா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.